ஆயர்பாடியில் குழலூதி கொண்டு கோபியர்களுடன் உல்லாசமாக வலம் வருபவன் கண்ணன். சந்தோஷி, சுகபோகவாசி என்றுதான் கண்ணனை பற்றி நினைப்பார்கள். ஆனால் கண்ணன் பிறந்தது முதல் வைகுண்டம் சென்றது வரை பல சவால்களை சந்தித்திருக்கிறார். கிருஷ்ண ஜெயந்தி வரும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணன் என்றாலே மகிழ்ச்சியானவன். வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியோடும் உற்சாகமாகவும் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவன். சவால்கள் இருந்தாலும் அதை சந்தோஷமாக சந்தித்தவன். தேவகியின் வயிற்றில் தனித்தது முதல் வேடன் கையம்பு காலில் பட்டு வைகுண்டம் சென்றது வரை கிருஷ்ணர் சந்தித்த சவால்கள் ஏராளம். கிருஷ்ணர் என்றதும் அவர் பரந்தாமா என்பது மறந்து போய் மயிலிறகும் புல்லாங்குழலும் அவனது சௌந்தரியமும் கோபியர்களின் கொஞ்சலும் ராஜலீலைகளும் நினைவுக்கு வந்து அவன் காதலும் காமமும் பொங்கும் உல்லாசியாக தோன்றலாம். உண்மையில் கிருஷ்ணர் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள் என்று போதிக்க வந்த அவதாரம்தான். ஆனால் அவர் வாழ்க்கை முழுவதும் எதிர்ப்பு, சண்டை, போர், சூழ்ச்சி, சிக்கல், வம்பு, வழக்கு என்று எல்லாவித துன்பங்களையும் எதிர்கொண்டும் சாபத்திற்கு ஆளாகியும் வேடனின் அம்புப்பட்டு வைகுண்டம் திரும்ப வேண்டியிருந்தது. கிருஷ்ணருக்கு பிறப்பிலிருந்தே சிக்கல்தான். தேவகியின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே, அதாவது கிருஷ்ணர் பிறக்கும் முன்பே அவனை கொல்ல துடித்துக் கொண்டிருந்தான் உறவுகளில் முக்கியமானது என கருதப்படும் தாய்மாமன் கம்சன். சிறையில் பிறந்து பிறந்த அன்றே பெற்றவர்களை பிரிந்து விடாமல் பெய்த மழை வெள்ளத்தில் தப்பி பிழைத்து கோகுலத்தில் மறைந்து வாழ்ந்து வெண்ணெய் திருடனாய் வலம் வந்து கோபியர்களிடம் குறும்புகள் செய்தும் செல்ல குழந்தையாக இருந்தும் கம்சன் அனுப்பிய அரக்கர்களிடம் தப்பிக்க படாத பாடுபட்டு அது மட்டுமின்றி அவர்களை அழித்ததும் நினைக்கவே பிரமிப்புதான். கிருஷ்ணர் எந்த இடத்திலும் நிம்மதியாக இருந்ததில்லை. சிறு வயதிலேயே தன் எதிரிகளை மட்டுமல்லாமல் ஊரார் உற்றார்களின் பொது எதிரிகளான காளிங்கன் போன்றோரையும் அழித்து பலருக்கு சாப விமோச்சனம் அளித்து, அப்பப்பா எத்தனை சிரமம்! இந்திரன் கோபத்திற்கு கோகுலவாசிகள் ஆளான போது சுண்டு விரலால் கோவர்தன மலையை தூக்கி அவர்களை காத்து, அடடா கிருஷ்ணன் செய்த சாகசங்கள் கொஞ்சமா நஞ்சமா! பிறந்தது முதல் அந்த பிஞ்சு பாலகன் சந்தித்த சவால்கள் அதோடு முடியவில்லை. எப்படியோ கண்ணனை கண்டுபிடித்து விட்ட கம்சன் அவனை மதுராவிற்கு கொண்டு வந்தால் கொன்று விடலாம் என நினைத்து அழைத்து வந்து முதலில் முரட்டு யானை விட்டு கொல்ல முயன்றான். யானை வாலை பிடித்து சுழற்சி வீசினான் கண்ணன். அடுத்து பெரும் மல்யுத்த வீரர்களுடன் மோத வேண்டியதாயிற்று. அவர்களையும் வென்றார். கடைசியாக கம்சனுடன் போர் செய்து அவனை கொல்ல வேண்டியதாயிற்று. இப்படி கண்ணன் எதிர்கொண்ட துன்பங்கள் கொஞ்சம் அல்ல. பாண்டவர்களும் கூட பாஞ்சாலியை வைத்து சூதாடி தோற்று துன்பம் வந்த பின்னே கிருஷ்ணன் உதவியை வேண்டினர். முன்பே அவனை கேட்க வேண்டும் என்று தோன்றவில்லை. அவனை தேர் ஓட்டியாக்கி போர்க்களத்தில் நிறுத்தினர். போர், சூழ்ச்சி, சாதுரியம் எல்லாம் செய்ய வேண்டியதாக இருந்தது. பகவத்கீதையை கூட போர்க்களத்தில் நின்றுதான் போதிக்க வேண்டியிருந்தது. இத்தனைக்கும் கலங்காமல் கவலைப்படாமல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்பதை கிருஷ்ணனின் கதைகளிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். கோகுலாஷ்டமி நாளில் கிருஷ்ணருக்கு பிடித்த முறுக்கு, சீடை, அதிரசம் உள்ளிட்ட பலகாரங்களுடன் கிருஷ்ணனின் உபதேசங்களையும் பகவத்கீதையும் அசை போடுங்கள். வாழ்க்கையின் உன்னதம் பிடிபடும். சர்வ உலகையும் படைத்து காத்து அருளும் பகவான் கிருஷ்ணர் குழந்தையாக அவதரித்ததை நினைவு கூறும் இந்த திருநாளில் நாம் பகவானை சிறு குழந்தையாக, நம் கவலைகளெல்லாம் மறக்கச் செய்யும் மழலையாக நம் வீடுகளில் எழுந்தருளச் சொல்லி வேண்டுகிறோம். அதனால்தான் இந்த வைபவத்தின் போது வீடுகளுக்குள் சிறு குழந்தையாக பகவான் நடந்து வருவது போன்று அழகு கோலமிட்டு தயார் செய்கிறோம். வீட்டின் வாசலில் இருந்து பூஜை அறை வரை நீளும் அந்த காலடி தடம் முடியும் இடத்தில் பகவான் கிருஷ்ணன் விக்கிரகமோ அல்லது திருவுருவ படமோ வைத்து வழிபட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று காலையிலிருந்து ஸ்ரீமத் பாகவதம், கிருஷ்ணாஷ்டகம், கிருஷ்ணன் கதைகள் படிக்க வேண்டும். துவாதச மந்திரமான ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்னும் மந்திரத்தை 108 முறை ஜபித்து மலர்களையும் பழங்களையும் இனிப்பு வகைகளையும் அவருக்கு படைத்து தூப தீபம் காட்ட வேண்டும். கிராமங்களில் மாலை வேளையில்தான் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை செய்வார்கள். வீட்டில் பூஜையும் நெய் வைத்தியமும் செய்த பிறகு அருகே உள்ள கண்ணன் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கி அங்கே நடத்தும் உரியடி, வழுக்கு மரம் ஏறுதல் ஆகியவற்றை கண்டு மகிழ்வது சிறப்பு. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பிள்ளை பேறு இல்லாதவர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள தசமஸ்காந்தம் படித்து பாராயணம் செய்தால் அழகான ஆண் குழந்தை பிறக்கும் என்னும் நம்பிக்கை உள்ளது.